இசாக்கி கலிகோன்னு சொல்லப்படுற ஒரு கம்பெனி ஒன்று இருக்கு ஜப்பான்ல. நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்து ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து சின்ன பசங்க சாப்பிடுற சாக்லேட்ஸ் இருக்கும்ல, சாக்லேட் பிஸ்கெட்ஸ் எல்லாம் அதை தயாரிக்கிற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட ஓனர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா இசாக்கின்னு சொல்லப்படுற ஒருத்தர் வந்து இவர் March eighteen nineteen eighty four அப்ப அவர் வீட்டுல வேலை எல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுல உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அவங்க வீட்டுக்கு உள்ள வந்து ரெண்டு பேர் வந்து நுழைஞ்சிருந்திருக்காங்க, மாஸ்க் போட்டுட்டு கண்ணை வச்சுக்கிட்டு. இசாக்கி மேல வந்து குளிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியான தண்ணி ஓடுற மாதிரியான சத்தம் கேக்குது. இவர் டக்குன்னு மேல இந்த ரெண்டு பேரும் பொறுமையா ஏறி போறாங்க. இசாக்கி அவரோட பசங்களோட குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் குளிச்சுக்கிட்டே இருக்கும் போது ட்ரெஸ்ஸே போடாத போது அவரை கன் பாயிண்ட்ல அந்த ரெண்டு பேரும் பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு ஒரு கார்ல ஏத்திட்டு அவரை கிட்னாப் பண்ணிட்டு போயிடுறாங்க. இசாக்கி கலிகோ கம்பெனியோட ஓனரை வந்து கடத்திட்டாங்களான்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல இருந்து எல்லா இடத்துலயும் இருந்து ரொம்ப ரொம்ப பரவ இருக்குது. போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு கிலிகோ கம்பெனிக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து போகுது. அங்க இருக்க மேனேஜர் வந்து ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கு ஒரு லெட்டர் வந்து இந்த கிட்னாப் பண்ண ரெண்டு பேரால அனுப்பப்படுது. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, உங்களோட ஓனரை நாங்க வந்து வெளி விடணும்னா, வெளில வந்து விடணும் அப்படின்னா எங்களுக்கு ஒன் மில்லியன் என் வந்து வேணும், அதாவது ஜப்பானோட காசுக்கு அவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு காசு வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்றத அந்த இடத்துக்கு வந்து ஒரு லெட்டரை வந்து அனுப்புறாங்க. இவங்க வந்து காசு கொடுக்கலாமா, இது உண்மையில அவங்க தானா அப்படின்றத வந்து இங்க இருக்க மேனேஜர் வந்து யோசிக்கிறாரு. அவர் போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு, இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்திருக்குன்னு சொல்றாங்க. போலீஸ் வந்து எல்லா இடத்துலயும் தேடி அவரை கண்டுபிடிக்கணும் இசாக்கி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா போலீஸால கண்டுபிடிக்க முடியல, யாரு கடத்திட்டு போனான்றது போலீஸுக்கு தெரியவே இல்லை. சரி, இவங்களுக்கு வந்து காசு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி இந்த மேனேஜர் என்ன பண்றாருன்னா காசை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவ்வளவு காசு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இசாக்கி ஒரு அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த கம்பெனிக்கு வராரு. சார், உங்களுக்காக தான் காசு ரெடி பண்ணிட்டு இருந்தா உங்களை யாரோ கடத்திட்டாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா என்ன வந்து கடத்தி வச்சிருந்தாங்க, ரெண்டு பேரும் என்ன கட்டி போட்டு ஒரு வேர் ஹவுஸ்ல வந்து வச்சிருந்தாங்க. அவங்க வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக ஒரு இடத்துக்கு போகும்போது நான் தனியா இருந்தேன். என்னோட கட்டுகளை வந்து நானே அவுக்க ட்ரை பண்ணேன். அவுத்துட்டு கஷ்டப்பட்டு அவுத்துட்டு அங்கேயும் தப்பிச்சு ஒடியார ஆரம்பிச்சுட்டேன். ஒடியாந்ததுக்கு அப்புறமா அங்க ட்ரெயின் ட்ராக்ல வந்து சில பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இது என்ன இடம்னு கேட்கும் போது ஒரு இடத்த சொன்னாங்க. அதுக்கப்புறமா வழி கேட்டு அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நம்ம ஆபீஸ்க்கு நான் வந்துட்டேன் அப்படின்றத அவர் வந்து சொல்றாரு. ஆனா இசாக்கிக்கு வந்து என்ன, யார் என்ன கடத்துறானே தெரியல அப்படின்ற மாதிரிதான் அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு சில வாரங்கள் கழிச்சு அந்த கம்பெனிக்கு ஒரு லெட்டர் வந்து வருது. அதுல என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க தான் உங்களோட ஓனரை கடத்தணும், எங்களுக்கு அவர் தப்பிச்சு போயிட்டாரு அது பிரச்சனை இல்லை, ஆனா எங்களுக்கு நீங்க நாலு லட்சம் அமெரிக்கன் டாலர்ஸ் கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா நீங்க தயாரிக்கிற ப்ராடக்ட்ல, கலிகோ கம்பெனிக்கு தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலயும் நாங்க சைனடை கலப்போம், அதை சாப்பிட்ற நிறைய பேர் இறந்து போவாங்க, உங்களோட கம்பெனியை நாங்க சீரழிச்சிருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து ஒரு லெட்டரை வந்து அந்த கம்பெனிக்கு அனுப்புறாங்க. சோ இந்த லெட்டர் ரிசீவ் ஆனதுக்கு அப்புறமா செக்யூரிட்டி வந்து அதிகமாக்குறாங்க. அந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிகமான இந்த மாதிரி ஃபுட்லாம் ரெடி பண்ணுவாங்களா, அந்த இடத்துல அதிகமான கார்ட்ஸ் வந்து போட்டு வைக்கிறாங்க. எல்லாருமே அங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அங்க பாத்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல அந்த கம்பெனில ஒரு இடத்துல வந்து தீப்பத்தி எரியுது.
என்னடான்னு போய் பார்த்தா யாரும் இந்த இடத்த தீ வந்து பத்த வச்சிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அது யாருன்னா இந்த இசாக்கியை கடத்திட்டு போனாங்களே அந்த கேங், அவங்க இந்த இடத்துல ஒரு நெருப்பை பத்த வச்சுட்டு ஓடிட்டாங்க அப்படின்றது தெரியுது. கரெக்டா April eight nineteen eighty four ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்குன்னா the monster with twenty one faces அப்படின்னு எழுதியிருக்கு. Monster with twenty one faces அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டிஸ்ல ஜப்பான்ல வந்து அதிகமான குழந்தைங்களுக்கு வந்து இந்த பூச்சாண்டி கதைலாம் சொல்லுவாங்கல்ல, சாப்பிடலன்னா பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ஜப்பான்ல ஒரு கதை இருக்கு. ஓகேவா, the man with twenty one faces அப்படின்னு சொல்லி mystery man with twenty one faces அந்த மாதிரியான ஒரு கதை வந்து இருக்கு. அந்த மாதிரியான ஒரு பேர் போட்டு ஒரு லெட்டர் போலீஸ் கிட்ட வருது. ஜாப்பனீஸ் போலீஸ் எல்லாமே ஃபூலுங்க. நீங்க இத்தனை நாள் என்ன தேடுறீங்க, கண்டுபிடிக்க முடியுதா? நீங்க என்ன கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீங்க இத்தனை நாள் இத்தனை பேர் தேடுறீங்களே, என்ன கண்டுபிடிக்க முடியல? ஈஸியா கண்டுபிடிக்கிற ஆளுங்க நானு, என்ன கண்டுபிடிக்க முடியல உங்களால. இதுக்கும் மேல உங்களுக்கு ஹிண்ட்லாம் தரேன். நாங்க கடத்தின கார் இருக்குல்ல, அவர் கடத்தினோம்ல, அந்த கார் வந்து கிரே கலர் கார். அதுக்கப்புறமா நாங்க எந்த இடத்துல போய் சாப்பாடு வாங்க போனோமோ அந்த கடையோட பேர் இதுதான் சொல்லி அந்த கடையோட பேரும் போட்டுட்டு, இதுக்கு மேல என்ன நீங்க கண்டுபிடிக்கல அப்படின்னா நீங்க தான் முதல் திருடன், நீங்க தான் முதல் குற்றவாளி. இந்த மக்களோட வரி பணத்துல திருடுற முதல் குற்றவாளி போலீஸ் தான் சொல்லி ஒரு லெட்டர் வந்து எழுதி போலீஸ்க்கு அனுப்பப்படுது. The monster with twenty one faces அப்படின்னு போட்டு. சோ அப்புறம் தான் நமக்கு தெரியுது யாரோ ஒருத்தன் வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் பேர் தான் the monster with twenty one faces அப்படின்றது. இது ஒரு மனுஷனா இல்ல ஒரு கேங் இதை பண்ணுதா அப்படின்றது நமக்கு கிளியரா தெரியாது. இந்த டைம்ல கலிகோ கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இதா போயிட்டே இருக்கு, யாரும் வாங்கவும் மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பயத்தை வந்து இந்த விஷயம் ஏற்படுத்திருச்சுன்றதால, இந்த மாதிரி சைனட்லாம் வந்து உங்களோட ப்ராடக்ட்ல இருக்குன்னு சொல்றதால எங்கெங்கெல்லாம் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து அனுப்பிட்டாங்களோ எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. லே ஆஃப் நடந்துச்சு அந்த கம்பெனில, கலிகோ கம்பெனில. நிறைய பேர் அந்த இடத்துல வேலையே இல்லாம போச்சு அந்த இடத்துல. அப்படின்னும் போது கலிகோ கம்பெனியை கொஞ்ச நாளைக்கு இருத்தியே மூடி வச்சிருந்தாங்க. இவ்வளவு அளவுக்கு பிரச்சனையா போயிட்டு இருக்கும் போது கலிகோன்னு சொல்ற கம்பெனி கொஞ்ச நாளைக்கு படுத்துருச்சு, எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறமா the monster with twenty one faces அந்த கம்பெனிக்கு எந்த ஒரு லெட்டருமே அனுப்பல. அதுக்கு மாறா இன்னொரு கம்பெனி இருக்கு, மோரிநாகான்னு சொல்ல போற ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கலிகோ கம்பெனியோட காம்படிஷன் தான் அவங்க. மோரிநாகான்னு சொல்ல போற ஒரு கம்பெனி. நம்ம ஊர்ல நிறைய காம்படிஷன் இருக்கும்ல, ஒரு வேலை சொல்ல போனா அம்பானி டாடா அப்படின்னு வச்சுக்கலாம், அம்பானி அதானின்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருக்கும்ல. ஜப்பானை பொறுத்தவரை ரெண்டு கம்பெனி, ஒன்னு கலிகோ, இன்னொன்னு மோரிநாகான்னு சொல்ல போற அந்த ரெண்டு கம்பெனியுமே டாப்ல இருக்க கம்பெனி. இவங்க ரெண்டு பேருக்கும் தான் காம்படிஷன் இருந்துகிட்டு இருந்திருக்கு. மோரிநாகான்னு சொல்லப்படுற கம்பெனி வந்து ரொம்ப ஸ்வீட்லாம் ரெடி பண்ற, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு சாக்லேட்ஸ் ரெடி பண்ற, கேண்டி ரெடி பண்ற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனிக்கு ஒரு லெட்டர் வந்து இந்த monster with twenty one faces கிட்ட இருந்து வருது. அதுல என்ன போட்டிருக்குன்னா, எங்களுக்கு நீங்க இவ்வளவு காசு தரணும் அப்படின்னு சொல்லி நிறைய காசு டிமாண்ட் பண்றாங்க. மோரிநாகா வந்து அதிகமான காசு வந்து நாங்க கொடுக்கல, நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து ரிஃப்யூஸ் பண்ணிடுறாங்க. மறுத்ததுக்கு அப்புறமா கரெக்டா அக்டோபர் நைன்டீன் எயிட்டி ஃபோர் வந்து நியூஸ் பேப்பர்ஸ்க்கு, ஜப்பான்ல இருக்க நியூஸ் பேப்பர்ஸ்க்கு ஒரு லெட்டர் அனுப்பப்படுது. அந்த லெட்டர்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஜப்பான்ல இருக்கிற எல்லா அம்மாக்களுக்கும் வந்து கேண்டீஸ் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைங்களுக்கு கேண்டீஸ் பிடிக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப ஸ்வீட்டா சூப்பரா இருக்கும். எல்லாருக்குமே டக்குன்னு சாக்லேட் கேண்டின்னு சொன்னாலே மோரிநாகா தான் ஞாபகம் வரும். அந்த மோரிநாகால நாங்க கொஞ்சோண்டு சோடியம் சைனைடு வந்து கலந்துருக்கோம், ஒன்னாகாது செத்துதான் போவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து எழுதி நியூஸ் பேப்பருக்கு இந்த monster with twenty one faces வந்து அனுப்பி வச்சிருக்காப்ல. டோக்கியோல இந்த ஏரியால இருக்கிற இடத்துல வந்து நான் இந்த இடத்துல வந்து பாய்சன் கலந்து வச்சிருக்கேன்னு சொல்லியே வந்து லெட்டர் அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா யாருமே இதை பெருசா எடுத்துக்கல. ஏன்னா கலிகோ கம்பெனி கிட்ட ஃபர்ஸ்ட் அனுப்பும் போது த்ரெட்டனிங் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, நாங்க இந்த மாதிரி பண்ணுவோம், சைனட் கலப்போம்லாம் சொல்லியிருந்தாலுமே எங்கேயுமே அப்படி விஷயங்கள் நடக்கல. அதே மாதிரிதான் மோரிநாகாவை நினைச்சாங்கன்னா அந்த மாதிரி நடக்காது அப்படின்னு நினைச்சாங்க. கொஞ்சம் வாரங்கள் கழிச்சு ஒரு சில ஏரியாலலாம் வந்து இந்த மோரிநாகா சாக்லேட்ஸ் எடுத்து பார்க்கும்போது அதுல வந்து டேஞ்சர் சைனைடு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது இருக்கு. என்னடா இப்படி புதுசா போட்டிருக்குன்னு பார்த்தா இன்னொரு பாக்கெட் எடுத்து போட்டு அதுல போட்டிருக்கிறது எங்கேயாவது ஒரு பாக்கெட்ல டேஞ்சர் சைனட்னு போட்டு ஒட்டி வச்சு வந்திருக்கு. கிட்டத்தட்ட போலீஸ் இருபது பேக்கெட்ஸ்க்கு மேல எடுக்கிறாங்க. எடுத்து செக் பண்ணி பார்த்தா அதுல சோடியம் சைனைடு இருக்கு. அதை எடுத்து செக் பண்ணி டாக்டர்கிட்ட கொடுத்தா இது ஆட்களை கொல்லுமான்னு கேட்டா ஆமா, இதை சாப்பிட்றவங்க இறந்து போற அளவுக்கு இதுல பாய்சன் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு லெட்டர் வந்து நியூஸ் பேப்பருக்கு வருது. அதுல இந்த monster with twenty one faces என்ன சொல்றான்னா, அடுத்த தடவை நான் முப்பது பாக்ஸ்ல வந்து இந்த சைனைடை கலப்பேன், ஆனா இந்த தடவை மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்க மாட்டேன், சாப்பிட்றவங்க கண்டிப்பா இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து அனுப்பி வைக்கிறாரு. இப்ப மோரிநாகா கம்பெனி வந்து ரொம்ப வந்து பயந்து போறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நாங்க காசையும் கொடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி நீங்க காசு கொடுக்க வேணாம், நம்ம வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு வந்து போலீஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து மோரிநாகா வந்து பக்கத்துல இருக்க ஸ்டோர்ஸ்லாம் அனுப்பியிருந்தாங்களோ எல்லாத்தையும் திருப்பி எடுத்துருவாங்க, கம்பெனிக்கு எடுத்துருவாங்க அப்படின்னு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. போலீஸ் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர் வந்து டோக்கியோல இருந்து அந்த ஊரை சுத்தி இருக்கிற எல்லா இடத்துல இருந்தும் வந்து எல்லாத்தையும் வந்து திருப்பி திருப்பி மோரிநாகா ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து திருப்பி கம்பெனிக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி கொண்டு வரும்போது செக் பண்ணி பார்த்தா எந்த ப்ராடக்ட்லயுமே வந்து சைனட் கலந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்குது. ஒரு கிராசரி ஸ்டோர்ல வந்து செக் பண்ணி பார்க்கும்போது யாரோ ஒரு தெரியாத ஒரு மனுஷன் ஏதோ ஒரு இடத்துல இந்த மோ இந்த மோரிநாகா ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துல எதையோ வந்து வைக்கிற மாதிரியான விஷயத்த வந்து சிசிடிவி கேமரால கேப்சர் பண்ணப்படுது. யாரா அவன் ஜூம் பண்ணி பார்க்க பார்த்தா அது வந்து ஜூம் பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா நைன்டீன் எயிட்டிஸ்ல அது ரொம்ப பழைய கேமராவா இருக்கு. ரொம்ப வந்து அந்த அந்த இடத்துல வந்து லைட்டிங்லாம் ஒழுங்கா இல்லாத போது அந்த யாருன்றத அந்த மனுஷன் வந்து தெரியல நமக்கு. அதை எடுத்து மக்களுக்கு முன்னாடி வந்து போட்டு காட்டுறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எட்டக்கடுங்க, இந்த மனுஷன் தான் the monster with twenty one faces தான் இருக்க முடியும் அப்படின்றத போலீஸ் வந்து மக்களுக்கு முன்னாடி சொல்றாங்க. இது கிட்டத்தட்ட பதினேழு மாசத்துக்கு நடக்குது. பதினேழு மாசத்துக்கு கிட்டத்தட்ட பல லெட்டர்ஸ் வந்து வருது. அந்த எல்லா லெட்டர்ஸ்லயுமே வந்து போலீஸை திட்டி, நீங்க எல்லாம் ஸ்டூபிடுங்க, இந்த போ இந்த போலீஸ்க்குலாம் வந்து இதே கிடையாது, உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லி தான் லெட்டர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு சேனலுக்கு வந்து the monster with twenty one faces வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ண ஒரு ஆடியோவை அனுப்பி வைக்கிறாரு. அதை எடுத்து செக் பண்ணி பார்த்தா அதுல என்ன போட்டிருக்குன்னா, ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு அம்மாவோட வாய்ஸ் கேக்குது. அந்த அம்மாவோட குழந்தை, ஒரு சின்ன குழந்தை வந்து அந்த ஆடியோல வந்து பேசிக்கிட்டு இருக்கு. பின்னாடி இருந்து அந்த அம்மா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இதை சொல்லு அதை சொல்லு அப்படின்னு. அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, அந்த பணத்தை கொடுத்துருங்க, அந்த பணத்தை வந்து இந்த இடத்துல வச்சுட்டு போங்க, அந்த பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ இருக்கு. ஸோ மோரினாகா கம்பெனி கிட்ட வந்து சொல்றாங்க, அந்த பணம் வந்து கொடுத்துருங்க, எங்களுக்கு இவ்வளவு பணம் கொடுங்கன்னு வந்து டிமாண்ட் பண்றாங்க. ஸோ ஓகே, மோரினாகா கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா கொடுத்துடலாம் அப்படின்றத பிளான் பண்றாங்க. மக்களுக்கிட்ட வந்து இந்த மோரினாகா கம்பெனிக்கு மேல இருந்த ஒரு இதே வந்து போயிடுச்சு, பயத்தை வந்து ஏற்படுத்த ஆரம்பிச்சாச்சு. இதுல வந்து வாங்குற ப்ராடக்ட் வந்து சைனட் இருக்கும், சாப்பிட்டா இறந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து மேல் போட்டமா வந்து ஏற்படுத்திருச்சு இந்த monster with twenty one faces. ஓகேவா? அப்படின்னும் போது நாங்க காசு கொடுக்குறோம், அவரை நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மோரினாகா கம்பெனி சொல்றாங்க. ஸோ மோரினாகா கம்பெனி சொன்ன வந்து போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து நீங்களா போய் கொடுக்காதீங்க, போலீஸை வந்து என்ன பண்றோம்னா நாங்க மாறு விஷயத்துல உங்க கம்பெனியோட ஆட்கள் மாதிரி ஒர்க் பண்ற ஆட்கள் மாதிரி போய் கொடுக்க வைப்போம். கொடுக்கும் போது அந்த monster வித் டுவெண்ட்டி ஒன் ஃபேஸை பிடிச்சிடலான்றத பிளான் பண்றாங்க. அப்படின்னும் போது ஒரு போலீஸே ஒரே ஒரு ஆள் வந்து பேக் எடுத்துக்கிட்டு அந்த கம்பெனில வேலை பார்க்குற ஆள் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ட்ரெயின்ல ஏறி போறாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, ட்ரெயின் ஸ்டேஷன்ல இறங்க அப்புறமா ஒரு ஒயிட் கலர் பிளாக் வந்து தெரியும், அந்த இடத்துல நீங்க வந்து பணத்தை பணத்தை வந்து வச்சுட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி monster with twenty one face வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அப்படின்னும் போது ட்ரெயின்ல ஏறி போயிட்டு இருக்கும் போது அந்த போலீஸ் ஆஃபீஸர் ஒரு விஷயத்தை நோட் பண்றாரு. அந்த ட்ரெயின்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சிசிடிவி கேமரா ஒரு ஆளை பார்த்ததா வந்து சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த மனுஷன் அந்த ட்ரெயின்ல பாக்குறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா இந்த மனுஷன் மட்டும் தான் அந்த ட்ரெயின்ல நின்றுட்டு இருக்காரு பேக் வச்சுக்கிட்டு. இந்த மனுஷனை பாக்குறாரு, இந்த மனுஷனை விட்டுறவும் கூடாது அப்படின்னும் போது பாத்துக்கிட்டே இருக்காரு. என்ன பண்றது, பணத்தை எடுத்துட்டு போயிட்டு monster twenty one face கிட்ட கொடுக்கறதா, இந்த மனுஷனை பிடிக்கிறதா அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மனுஷன் இறங்கி ட்ரெயின்ல இருந்து இறங்கி ஒரு கார்ல ஏறி போயிருக்காரு. இந்த பேக் எடுத்துக்கிட்டு monster with twenty one face போய் மீட் பண்ணலாம்னு சொல்லி அவர் போறாரு. எந்த இடத்துக்கு வர சொன்னாங்களோ, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களோ, ஒரு ஒயிட் பிளாக் பறக்கும் அந்த இடத்துக்கு வான்னு சொன்னாங்களோ அந்த இடத்துக்கு அவர் போய் நிக்கிறாரு. நின்னுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு, யாருமே வரல. ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு, ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு, மணி நேரங்கள் ஆகுது, யாருமே வரல. யாருமே வரலன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் என்ன பண்றாரு, மார்வேஸ்ல அந்த போலீஸ் வந்து போயிட்டாரு திருப்பி. அதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸ் எல்லாம் வர சொல்லிட்டு யாருமே வரலன்றதை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு லெட்டர் வந்து ரிசீவ் ஆகுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்ன நீங்க வந்து முட்டாள் நினைச்சிட்டீங்கல்ல, நான் எனக்கு தெரியும் நீங்க மாறு விஷயத்துல அந்த ஃபேக்டரி ஒர்க்கர் ஒர்க்கர் மாதிரி அனுப்பி வச்சிருந்தீங்கன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நான் வரல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த இருக்கிற நிறைய கம்பெனிக்கு வந்து த்ரெட்டன் கொடுக்கப்படுது. பக்கத்துல சின்ன சின்ன கம்பெனிஸ் தான் இருக்கும்ல, அது எல்லாத்துக்குமே the monster with twenty one ஃபேஸஸால அதிகமா லெட்டர்ஸ் வந்து போகப்படுது. எனக்கு இவ்வளவு காசு கொடுங்க, இவ்வளவு காசு கொடுங்கன்னு சொல்லி த்ரெட்டனிங் பண்றாங்க. அங்க இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா எடுத்துட்டு போய் காசு வந்து கொடுப்பாங்க, எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கலான்னு போவாங்க. ஆனா அங்க யாருமே வரமாட்டாங்க. கிட்டத்தட்ட இத்தனை வருஷத்துல the monster with twenty one ஃபேஸஸ்க்கு ஒரு ரூபா கூட போய் கொடுக்கப்படல. ஆனா எல்லாரையும் வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு. எல்லார்ட்டையும் வந்து எதை கலப்பான் அதை கலப்பான் விஷத்தை கலப்பான்னு சொன்னாலுமே யாருமே காசு எடுத்துட்டு போய் நின்னாலும் அந்த இடத்துக்கு monster with twenty one faces வரமாட்டாரு. அப்புறம் கடைசி letter monster with twenty one faces கிட்ட இருந்து ஆகஸ்ட் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் வருது போலீஸ்க்கு. போலீஸ்லாம் வந்து நீங்க எவ்வளவுதான், இதுக்கப்புறம் எதுவும் கண்டுபிடிக்க போறது கிடையாது. எனக்கு வந்து ரெண்டு பேரும் அழிக்கணும்னு நினைச்சேன், ஒன்னு கலிகோ கம்பெனி, இன்னும் மோலினாகா கம்பெனி. இவங்க ரெண்டு பேருமே அழிஞ்சு போயிட்டாங்க, அவங்களோட ப்ராடக்ட்ஸ் யாரும் வாங்க மாட்டாங்க.
எனக்கு இதுக்கப்புறம் இங்க எந்த வேலையும் கிடையாது, நாங்க ஜப்பானை விட்டே போக போறோம், நாங்க வேற ஒரு இடத்துக்கு போக போறோம், இதுக்கப்புறம் யாராவது எங்களோட ஸ்டைலை வச்சுக்கிட்டு யாராச்சும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாங்கன்னா உங்களுக்கு நான் சொல்றது அதை நாங்க பண்ணல, the monster with twenty one faces அதை பண்ணல, வேற யாரோ பண்றாங்கன்றதை நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சம்பவம் எந்த கம்பெனிக்குமே நடக்கல. ஆனா இதுல வந்து யார் இதை பண்ணிருக்கலாம், யாரா இருக்கும் அப்படின்னு நிறைய தியரிஸ் வந்து அந்த டைம்ல வர ஆரம்பிச்சது. முதல் தியரி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இசாக்கி இருக்காருல்ல, இந்த கலிகோ கம்பெனியோட ஓனர் இருக்காருல்ல, அவர் தான் இந்த எல்லாத்தையும் ஸ்ட்ரக்சரா வந்து பண்ணிருக்காரு. அவர் ஸ்கிரீன் பிளே எழுதப்பட்டதுதான் எல்லாம் நடந்திருக்கு. சொல்லப்போனா மான்ஸ்டர் டுவெண்ட்டி ஒன் ஃபேஸஸ் அவர் தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆமா, அவரே குளிச்சுக்கிட்டு இருந்தது அவருக்கு தான் தெரியும், அவர் கடத்தப்பட்டது அவருக்கு தான் தெரியும், அவர் திருப்பி வந்தது அவருக்கு தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஓகேவா? இவர் தான் அந்த கதையெல்லாம் வந்து எழுதி வச்சிருக்காரு. யாருமே அவங்க வீட்டுல இருக்கவங்க பார்த்தேன்னு சொன்னாலுமே அவங்களோட சுத்தி இருக்கிற யாருக்குமே அவர் கடத்தப்பட்டிருக்காருன்றது தெரியாது. அவர் தான் சொல்றாரு, நான் கடத்தப்பட்டேன், நானா திருப்பி அங்க தப்பிச்சு வந்துட்டேன்னு சொல்றாரு. இதுக்கு என்ன வந்து தேரியா வைக்கிறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு ஒரு விஷயத்த வந்து பில்ட் பண்ணி மோரினாகான்ற கம்பெனி அவங்களோட காம்படிட்டர் இருக்காங்கல்ல, அவங்கள வந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளானை வந்து இசாக்கியே பண்ணாரு அப்படின்ற ஒரு தியரி வந்து அந்த டைம்ல வந்துச்சு. இது வந்து அதிகமான ப்ரூஃப் நமக்கு கிடையாது. ஆனா இந்த மாதிரி மக்கள் வந்து தியரியா வச்சது இசாக்கி தான் பண்ணியிருக்காரு. ஏன் அப்படின்னா மோரினாகா கம்பெனி ரொம்ப படுத்து போயிடுச்சுல, அந்த டைம்ல படுத்து போன இந்த கம்பெனி கலிகோ கம்பெனி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அவங்க தான் அதிகமான விஷயத்த வந்து செல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கம்பெனி மட்டும் தான் அந்த டைம்ல டாப்ல இருந்துகிட்டு இருந்தது. மோரினாகா கொஞ்ச நாளைக்கு படுத்து போயிடுச்சு. அப்படின்னும் போது எல்லாருக்குமே இந்த டவுட் என்னன்னா, இவர் தான் அந்த வேலையை பண்ணாரா, இவர் தான் வந்து பில்ட் பண்ணாரா, இந்த மாதிரியான ஸ்டோரி எல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் தான் பண்ணாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த டைம்ல மக்களுக்கு முன்னாடி வந்துச்சு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல. அடுத்தது ஒரு ரிவெஞ்சா இருக்கணும்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மோரினாகா கம்பெனி இருக்குல்ல, இந்த கம்பெனி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் பிப்டிஸ்ல வந்து இது ஒரு பால் பவுடர் தயாரிக்கிற ஒரு கம்பெனி, குழந்தைகளுக்கான பால் பவுடர் தயாரிக்கிற ஒரு கம்பெனி. அப்படி இந்த பால் பவுடர் தயாரிச்சுட்டு இருக்கும்போது தெரியாதனமா ஒரு விஷயம் உள்ள உருந்து அது பார்க்காமயே பேக் பண்ணி ஸ்டோர்ஸ்க்கு அனுப்பிட்டாங்க. அதை வாங்கி குடிச்ச நிறைய குழந்தைங்க பாதிக்கப்பட்டாங்க, நிறைய குழந்தைங்க இறந்து போனாங்க, நூத்துக்கணக்கான குழந்தைங்க அந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டாங்க. மோரினாகா கம்பெனி வந்து அதிகமா வந்து காம்பன்சேஷன் கொடுத்தாலுமே அது நிறைய பேர் காலங்கள் கடந்து அஃபெக்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுல இருந்து வந்த ஒரு குழந்தை, அதுல பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை தான் இந்த மோரினாகா கம்பெனி ரிவெஞ்ச் எடுக்குது. அந்த குழந்தை தான் the monster with twenty one faces அப்படின்றத சொல்றாங்க. பட் அதுக்கும் ப்ரூஃப் கிடையாது. இன்னொரு ஒரு ஆள் வந்து சிசிடிவி கேமரால பிடிபட்டாருன்னு சொன்னால பார்த்தாங்க, அவரோட மூஞ்சி தெரியல, அவர் ட்ரெயின்ல மீட் பண்ணாங்க, ட்ரெயின்ல வந்து யதார்த்தமா பார்த்தாங்க, காசு எடுத்துட்டு போகும்போதுன்னு சொன்னால அந்த மனுஷனை வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் லேட்டர் பீரியட்ல வந்து எப்படி இருந்தாரு பார்க்கன்னு சொல்லி ஸ்கெட்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த மனுஷன் எப்படி இருந்தான் அப்படி இருந்தான், அந்த மனுஷனோட கண்ணு வந்து ஃபாக்ஸோட கண்ணு மாதிரி இருந்தது, நரியோட கண்ணு மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து அந்த அந்த போட்டோக்கு பேரே வந்து இந்த போட்டோக்கு பேரு வந்து ஃபாக்ஸ் ஐ மேன் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இந்த போட்டோ எடுத்து நிறைய இடத்துல வந்து பரப்புனாங்க போலீஸ், இந்த மாதிரி ஒரு மனுஷனை பாத்தீங்கன்னா வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு. கடைசியா அந்த மனுஷனை பிடிக்கவும் செஞ்சாங்க. அவரை பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கு அப்புறமா வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கும் போது ரொம்ப நாள் இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, அவர் இல்லைன்னு சொல்றாரு. ரொம்ப இன்வெஸ்டிகேட் பண்ணி எந்த ஒரு ப்ரூஃப்மே போலீஸ்ட்ட இல்லைன்னும் போது இவர் தான் the monster twenty one ஃபேஸா இருக்க முடியுன்றது ப்ரூஃப் இல்லைன்னு போது அவரை வந்து வெளியிட்டுறாங்க.
இவரு monster with twenty one faces இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் லேட்டர் பீரியட் வந்து ஒரு புக்கெல்லாம் எழுதுறாரு. ஆனா முப்பத்தி ஒன்பது வருஷமாயும் the monster with twenty one faces யாருன்றது இன்னை வரையும் ஒரு அன்சால்வ்டு மிஸ்ட்ரியா தான் இருக்கு. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிக்கும்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது வீடியோ பத்தி பேசணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க ட்ரூப்ஸ். அடுத்த வீடியோ பாக்குறேன். Bye troops.